வணக்கம், இது TNPSC EXAM VOICE. கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்க. இந்த 10 நாளாக இந்த டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4 கேட்ட கேள்விகள், அதை தொடர்ந்த கருத்துகள், இந்த மாணவர்களோட எண்ணங்களோட பிரதிபலிப்பு, கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனால் ஒரு சோகமான செய்தினா 2 மாணவர்கள் வந்து இதில் தற்கொலை பண்ணிட்டாங்க. இந்த எண்ண ஓட்டம் தான் தொடர்ந்து ஓடிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலையில் வந்து இந்த வர குரூப் 2க்கு வந்து இந்த இதை படிங்க அதை படிங்கன்னு சொல்கிறத விட கொஞ்சம் இவ்வளோ நாளாக மனசில் ஓடிக்கிட்டு இருந்த விஷயத்த இந்த ஒரு வீடியோவில் சொல்லலான்னு இருக்கேன். கொஞ்சம் இந்த வீடியோ லென்த்தாக இருக்கும், தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாருங்கள். என் மனசில் இருக்கிற சில ஆதங்கங்கள் இதில் நிறைய இதில் வெளிப்படும். முதல்ல நான் டிஎன்பிஎஸ்சியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், ஏன்னா கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஆனால் ரொம்ப அதுக்குள்ளே போக விரும்பலை. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் 4 TNPSC தேர்வு நடத்தின வரை அந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது ஒரு தகுதியே இல்லாத ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தான் இந்த எக்ஸாம் நடத்திருக்கிறாங்க. இது ஏன் இது மாதிரி ஒரு கடுமையான வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா என்னால் முடியல. நானும் ஒரு சாதாரண ஒரு ஆளாக தான் அதை நான் சொல்கிறதா இருக்குது. ஏன்னா 3 விஷயங்கள் என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது. ஒன்று, சரியான எக்ஸாம் நடத்துகிற பேட்டர்ன், சரியாக ஒரு கொஸ்டின் பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதோ அல்லது வந்து ஒரு ஆன்சர் ஷீட்டை கலெக்ட் பண்ணி அதை வந்து சேவ் பண்ணுறதுலையோ இவங்களுக்கு ஒரு தெளிவான அறிவுரைகள் இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது, கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு முதல்ல இது குரூப் 4க்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பரேஷனுக்கு தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படை எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. அவங்க எடுத்திருக்காங்க, கொஸ்டின் எடுத்திருக்காங்க, அவங்களோட ஹை லெவல் நாலேஜ் தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு எடுத்திருக்காங்க ஒழிய எழுத போகிற 10-12 லட்சம் பேர் மாணவர்களை கொஞ்சம் கூட அவங்க கருத்தில் எடுத்துக்கல. இது ரெண்டை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரூப் 4ஓட ஆன்சர் கீ விட்டுருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட 20+ வெறும் தப்பு தப்பான ஒரு ஆன்சர் கீ. இந்த ஆன்சர் கீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இவங்க 10 நாள் எடுத்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறாங்க எக்ஸாம் முடிஞ்சு answer key, official answer key வர்றதுக்கு. எக்ஸாம் நடந்த அன்னைக்கே பல இன்ஸ்டியூட்டுகள் வந்து ஆன்சர் கீ விட்டுட்டாங்க. அந்த இன்ஸ்டியூட்டுகளோட ஆன்சர் கீயோட அதை விட தரம் குறைவான ஒரு ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. இதில் வந்து நாம் வந்து அதில் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் அதை வந்து நிரூபிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக இந்த கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய வல்லுநர்கள், அறிவாளிகள் தேவையே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் கடந்த வருடம் குரூப் 4 பாஸ் பண்ண ஒரு 5 ஆஸ்பிரண்ட்ஸ், 5 மாணவர்களை வச்சு கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் பக்காவாக தமிழ்நாடு, ஏன் இந்தியாவே வியக்கிற அளவுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் அவங்களால உருவாக்கியிருக்க முடியும் குரூப் 4 ஸ்டாண்டர்டுக்கு மட்டும். ஆனால் ஏதோ வல்லுநர்கள்ங்கிறாங்க, டீமுங்கிறாங்க. சரி, இதுக்குள்ளே தொடர்ந்து போனால் இன்னும் நிறையா பேசுகிற மாதிரி வரும். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசுகிறத விட மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். என்னுடைய ஆதங்கம் உங்களுக்கு புரியும். சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை தப்பாக இருந்துச்சுன்னா, சொல்கிற விஷயங்கள் தப்பாக இருந்துச்சுன்னா கூட அதுக்கு வேறு ஏதாவது மாற்று வழி இருந்துச்சுன்னா கூட அதை கூட சொல்லுங்கள். மொத்தத்தில் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த TNPSC அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு விஷயம் தான் லட்சம் உறவினர்களை கொண்ட ஒரே குடும்பம். இதில் வந்து ஒவ்வொருத்தரோட கருத்து பரிமாற்றமும் ஒரே வேவ்லென்த்தில் தான் போகும். அதனால் நான் சொல்கிறது வந்து ஒரு யதார்த்தம். இந்த கருத்தில் ஏதாவது மாறுபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் கூட தெரிவிங்க. இப்போ நம்ம என்ன பேச வரோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு, அதாவது பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம், அவ்வளோதான். மற்ற எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மாடல் எக்ஸாம், ஒரு மாதிரி தேர்வுங்கிற மனநிலையில் முதல்ல வாங்க. ஏன் இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குரூப் 4 மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு நினச்சி 2 மாணவர்கள் வந்து உயிரிழந்த அந்த ஒரு விஷயம் ரொம்ப உறுத்தலாகவே இருக்குது.
இன்னமும் கூட இந்த தேர்வுகள் வந்து ரிசல்ட் வரும்பொழுது இன்னும் சில மாணவர்கள் வந்து மனதளவில் பாதிக்கப்படுவாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த மாணவர்களுக்கு இது மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது, உயிரை விட உயர்ந்தது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களோட உயிர் மட்டும் நீங்கள் உங்களுக்காக நீங்களாக உருவாக்கப்பட்டதில்லை. நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸை கூட நீங்களே உருவாக்கிக்கலாம், உங்களோட கேரக்டர் நீங்கள் உருவாக்கிக்கலாம். ஆனால் அந்த உயிர் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது நீங்கள் கிடையாது, உருவாக்குனது அந்த கடவுள், நம்ம தாய் தந்தையர் தான். அதனால் அதை அழகாக நீங்கள் தூக்கி போட்டலாம்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு ரிசல்ட் வந்தால் கூட சிலர் பார்டரில் வந்து ஃபெயில் ஆகக்கூட வாய்ப்புலாம் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுக்கலாம், மனசு தளராதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த குரூப் 4 எக்ஸாம் நடந்ததோட ஆக்சிடென்ட், இந்த ஆக்சிடென்ட்டில் நீங்கள் தப்பிச்சு பொழைச்சி வர்றது தான் உங்களோட சாமர்த்தியம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா இதை விட இது உங்களுக்கு நழுவி போச்சு அப்படின்னா இதோட சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அது அடுத்த வருஷம் கூட வரலாம், அல்லது 4-5 வருஷம் கூட வரலாம். ஸோ நமக்கு எந்த நேரத்தில் என்ன கிடைக்கணுமோ உறுதியாக கிடைக்கும். அதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. இந்த குரூப் 4 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஒரு ஃப்ரேம் போட்டு அந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கிற சிலபஸ் நம்ம படித்தோம். பட் ஆனால் கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, அந்த ஃப்ரேமை பற்றியே கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஒரு சாப்டருக்குள்ள கண்டென்ட்டை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை பற்றியே கேள்வி கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃப்ரேமை விட்டு வெளியில் போய் கேள்வி கேட்குறாங்க. மொத்தமாக 200 கொஸ்டினையும் பார்த்தா அவுட் ஆஃப் சிலபஸில் கொஸ்டினே கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன், நான் அவுட் ஆஃப் சிலபஸில் கொஸ்டின் கிடையாது. ஆனால் அந்த சிலபஸோட எல்லைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சிலபஸில் இருக்கிற வார்த்தைகளுக்கு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லை தான் வானமே எல்லைங்கிற மாதிரி எங்கெங்கே தோணுதோ கைக்கு எந்தெந்த புக்கு கிடைக்குதோ அதை வச்சு அவங்க கொஸ்டின் எடுத்துருக்காங்க. இது மட்டும் தான் யதார்த்தம். மற்றபடி சிலபஸை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்கிற சிலபஸோட வேர்ட்ஸ் எதுவுமே மாறல. அந்த சிலபஸுக்கு கீழே தான் அவங்க கொஸ்டின் எடுத்திருக்காங்க. இதிலிருந்து ஒன்று புரிஞ்சிக்க முடியுது, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் அதை விட மிக முக்கியமானது சிலபஸை முழுசாக படிக்கணும். சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் முழுமையாக, இன்னமும் சொல்லப்போனால் கொஞ்சம் எவாபரேட்டாக இன்னும் கொஞ்சம் வெளியில் போய் படிக்கணும் அப்படிங்கிறது இந்த ஒரு தேர்வுல நமக்கு தெரியுது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச வந்த கருத்தே வந்து உங்களோட முயற்சி வந்து சரியான பாதையில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா முக்கியமாக இந்த வீடியோவோட நோக்கம் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்ட்ராட்டஜி, அதாவது யூடியூப் மூலிமா ஆன்லைனில் படிக்கிறவங்களோட இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து ஏகப்பட்ட ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட் இப்போ தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வந்து யூடியூப் மூலிமா ஆன்லைனில் பேட்ச் நடத்துகிறவங்களுக்கு ஒரு அவங்கள பற்றி நான் எதுவும் தப்பாக சொல்லலை, இருந்தாலும் என்னோடய எண்ணங்களில் வந்து சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, நாம் முதல்ல யாரு கூட போட்டி போடுறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வெறுமனே வந்து ஒரு யூடியூப்பில் நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்தவொடனே நமக்கு வந்து வேலை கிடைச்சிடும் அப்படின்னு நம்புற அந்த முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்க போகிறதில்ல. ஏன்னா ஒரு உதாரணமாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து டாப் பீக்கில் இருக்கிற ஒரு 10 இன்ஸ்டியூட்டை சொல்லணும் அப்படின்னா இது எல்லாமே ரெகுலர் இன்ஸ்டியூட் தான். இப்போ இந்த சங்கர் ஐஏஎஸ் அகாடமியாக இருக்கட்டும், வெற்றி ஐஏஎஸ் அகாடமி, அதேமாதிரி சென்னையில் பார்த்தா அப்போலோ ஸ்டடி சென்டர் இருக்குது, king maker IAS academy, Chennai race coaching centre இருக்குது, என்ஆர் ஐஏஎஸ் அகாடமி ரொம்ப நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, டிஏஎஃப் கிட்டத்தட்ட 50+ பிரான்ச்சஸ் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரேடியன் அகாடமி இருக்குது, இம்பேக்ட் IAS academy இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மனிதநேய அறக்கட்டளை மூலியமாக கூட இந்த குரூப் எக்ஸாமுக்கு வந்து இது கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் வந்து ப்ராப்ளம் ஆகலனாலும் ஒரு பக்காவாக ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிற எத்தனையோ அகாடமிஸ் இருக்குது. நம்ம வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை மூலியமாக கூட எய்ம்டிஎன் அப்படிங்கிற அந்த ஒரு யூடியூப்பில் கூட நிறையா கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் சத்யா IAS academy இருக்குது, ஆஃபீஸர்ஸ் IAS academy இருக்குது, ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் அந்த கோச்சிங் சென்டர் இருக்குது, smart leaders academy, Raja sir crackings அது மாதிரி யூடியூப்பில் வந்து அது ஒரு IAS academy இருக்குது. இன்னும் சொல்ல போனால் Periyar IAS academy, success IAS academy, Chinmaya, இது மாதிரி நிறைய அகாடமிகள் இருக்குது. இது எல்லாமே இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய ஸ்டடி சென்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு லோக்கல்லையும் சாதாரணமாக சொல்லப்போனால் ஒரு தாலுக்காக்குள்ளே 5-6 ஸ்டடி சென்டர் இருக்குது. அப்படின்னா யோசிச்சு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாக எடுத்தோன்னா ஒரு 5000 ஸ்டடி சென்டராவது இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அது இல்லாமல் ஆயக்குறி மரத்தடி மையம் அது இருக்குது, கலாம் அந்த டீச்சிங் சென்டர் இருக்குது. ஏன் இவ்வளோ பேர்த்த இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க எல்லாமே ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முதல்ல யார் கூட போட்டி போடுறீங்க, அதை சொல்லுவாங்கள்ல, உங்கள் எதிரி யார் அப்படிங்கிறத வந்து வச்சு உங்களுக்கு நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, உங்கள் நண்பன் யார் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணலாம். ஆனால் உங்களோட எதிரி யார், நீங்கள் யார் கூட போட்டி போடுறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்களோட திறமை முடிவு பண்ண முடியும். இத்தனை அகாடமியில் வந்து ரெகுலராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் வந்து போட்டி போட்டு வின் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு நம்மளோட அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும்னு முதல்ல யூடியூப் மாணவர்களும் புரிஞ்சுக்கணும், யூடியூப் நடத்துகிற சேனல்ஸ் அவங்களும் அகாடமியும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. என்னென்னா, முதல்ல வந்து அவங்களுக்கு டீச் பண்ணுறதுல நிறையா டைம் கிடைக்குது. அதே நேரத்தில் ஷார்ட்கட் சொல்கிறாங்க, நிறைய டெஸ்ட் வைக்கிறாங்க. இது எல்லா விட மிக முக்கியமானது இந்த குரூப் 4 எக்ஸாமில் எல்லாத்துக்கும் நல்லா உணர்ந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராக்டிக்ஸ், நிறைய ஃபுல் டெஸ்ட் எழுதுனவங்களுக்கு தான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது. அதாவது ஃபுல் டெஸ்ட்னா அந்த ஸ்டாண்டர்டுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு கிளியராக இருக்கும். இந்த குரூப் 4 கேட்ட ஸ்டாண்டர்டுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவ்வளோ டெஸ்ட் எழுதியும் இவ்வளோ ரெகுலரில் பயிற்சி பண்ணியும் அவங்களால வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னா, நாம் வந்து ஒரு யூடியூப் அகாடமியோ அல்லது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸோ இருந்தால் டைம் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலை என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வார்த்தையோட விளக்கமும் தெரியும், எல்லாமே நம்ம புக்கில் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த 3 மணி நேரம் டைமுக்குள்ளே நீங்கள் எல்லாமே அதை வந்து வெளிக்காமிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது மதிப்பெண்ணாக போய் விழும். இந்த குரூப் 4ங்கிறது ஒரு பாடம், நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து எந்த அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு முழுமையான உதாரணம். மிக முக்கியமாக ஒரே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாதிரி தேர்வு எழுது, அதாவது ஒரு சாம்பிள் டெஸ்ட், ஒரு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் எழுதி எவ்வளோ பயிற்சி பெறுறீங்களோ அதனால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். ஆனால் வெறுமனே நேரடியாக வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே வந்து ஒரு ஸ்டடி பிளான் போடுறாங்க, உடனே ஒரு 50 டெஸ்ட்டு கொடுக்குறாங்க, 30 டெஸ்ட்டு கொடுக்குறாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை ஆன்லைன் பேஜால் மட்டும்தான் செய்ய முடியும். ரெகுலரில் அது மாதிரி செய்யவே மாட்டாங்க. ரெகுலரில் வந்து தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா டீச்சிங் முடிஞ்சதுக்கப்புறம், எல்லா ஸ்மால் டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டை நடத்த போகிறாங்க. அதில் தான் வெளியில் இருக்கிற மாணவர்கள் வந்து அவங்களோட தேவைகளுக்காக சேர்த்திக்கிறாங்க.
இந்த எக்ஸாமில் வந்து வெற்றி தீர்மானிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், திரும்ப திரும்ப சொன்னால் டெஸ்ட், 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 பயிற்சி, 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 இது மட்டும்தான். வெறுமனே டெஸ்ட் அப்படின்ட்டு அந்த ஒரு வார்த்தையோட முடிக்க விரும்பலை. டெஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டை பற்றி அனலைசிஸ் பண்ணுறாங்க பாருங்கள். டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து 30-40% உங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடைக்குது அப்படின்னா, அந்த டெஸ்ட்டை அனலைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 100% நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு தேர்வு எழுதுனதுக்கப்புறம் தேர்வுக்கான அனலைசிஸ் அது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறீங்க, முதல்ல நீங்கள் யார் அப்படிங்கிறது அந்த அனலைசிஸில் தான் தெரியும். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து எப்படி வந்து ஒரு கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இந்த குரூப் 4 நமக்கு கொடுத்துருக்குது. மொத்தத்தில் சொல்லப்போனால் group 1, group 2, group 4 அப்படின்னு சொல்லிட்டு பிரிமில்ஸில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த குரூப் 1 நடத்திருக்கு. நம்ம நிறைய போராட்டங்கள் வேணால் வழி நடத்தலாம். இந்த போராட்டங்கள் எல்லாமே என்னத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னா, வேணா இந்த ஓலைச்சுவடியிலிருந்து கேள்விகள் எடுக்காமல் வேணால் செய்யலாம். ஆனால் அந்த கூற்று காரணங்களிலிருந்து கேள்வி எடுக்காமல் இருக்கிறத தடுக்கவே முடியாது. இன்னும் டஃப் பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஒரு 10 கூற்று காரணங்களை கொடுத்து ஒரு 4 வந்து சரியாக தவறாக, இது 2ல் 2 சரி, இது 2 தவறுன்னு கொடுக்க ஆரம்பிச்சாங்கனாவே நல்லா படிக்காமல் ஆசிலேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே அடிபட்டு விழுந்துருவாங்க. நம்ம போராட்டம் பண்ணுறோம், இவ்வளோ விஷயம் வந்து TNPSCக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட இந்த ஃப்ரேம்லேருந்து வெளியில், அதாவது வானமே எல்லைன்ட்டு தூரமாக போகாமல் ஃப்ரேமுக்குள்ளே ட்விஸ்டடாக கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னமும் சொல்லப்போனால் இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எங்கெங்கே கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஓரளவுக்கு அனலைஸ் பண்ண முடிஞ்சுது. அந்த பகுதியை, அதாவது அந்த தமிழ் வளர்ச்சித்துறை நூலாக இருக்கட்டும், 1950 வெளிவந்த நூலாக இருக்கட்டும், இது எல்லாமே எடுத்து ரெகுலர் அகாடமி இந்நேரம் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி போட்டிருப்பாங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட ரெகுலர் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணதுக்கு கீழே ஒரு 10 மார்க்கில் இருக்கிற பலாயிரம் பேர்கள் இன்னமும் அந்த அகாடமியில் தொடர்ந்து படிக்க தான் போகிறாங்க. அவங்களுக்கு இந்த டெஸ்ட்டு கூட எக்ஸ்ட்ரா அந்த 10 ஓலைச்சுவடிகள் புத்தகத்தை எடுத்து போட்டு கூட அவங்களான தயாரிப்புகள் வந்து இந்நேரம் ரெடியாக இருந்திருக்கும். அவங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அதனால் இனியும் அந்த ஓலைச்சுவடியிலிருந்து கேள்வி கேட்டால் நாங்கள் எழுத மாட்டோம், எங்களுக்கு தெரியாதுங்கிற பதிலை நாம் சொல்லலாம். சொன்னாலும் ரெகுலரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அழகாக அதை ஆன்சர் பண்ணிவிட்டு அவங்க போஸ்டிங்கை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம வேணால் சொல்லலாம் 1 லட்சம் இது மாதிரி வந்து டிரான்ஸ்லேஷன் வார்த்தைகளை நம்ம எப்படி நாங்கள்லாம் படிக்கிறது அப்படின்னு. ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட கணக்கு பண்ணியிருப்பாங்க. என்ன 1 லட்சம்னு என்ன, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50-100 வார்த்தைகள் வந்து படிப்போம். 100 படித்தா 10 நாள் 1000, 100 நாளில் 10,000. செலக்டடாக வந்து தெரியாத ஒரு கணக்கு பண்ணி ஒரு 100 150 நாளில் வந்து கிட்டத்தட்ட 4-5 மாதத்தில் டெய்லியும் 50 50 வார்த்தைகளை படிக்க சொல்லி கூட ரெகுலர் இன்ஸ்டியூட்காரங்க வந்து எல்லாமே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவாங்க. நாம தான் ஐயோ அப்படி கேட்டுட்டாங்க, ஐயோ அப்படி கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு வெறும் பேசியே காலத்தை ஓட்டிடுவோம். இந்த எக்ஸாம் வந்து குரூப் 4 எக்ஸாம் மொத்தத்தில் என்ன ஒரு விஷயத்தை சொல்லுது அப்படின்னா, ரெகுலராக படிக்கிறவங்களுக்கு நாங்கள் பக்கத்துணையாக இருப்போம். இந்த ஆன்லைனில் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு ராப்பகலாக கண் முழிச்சு படிக்கிறாங்க பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெரிய அளவில் இதில் சப்போர்ட் பண்ணாத மாதிரி தான் கேள்வியில் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. யூடியூப் சேனலை மட்டுமே நம்பி இருக்கிற, அதாவது இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜி நம்பி இருக்கிற ஒரு மாணவர்களுக்கு வந்து ஒரு பேரிடி தான் இந்த குரூப் 4 எக்ஸாம். இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணம் இந்த யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். இந்த யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பற்றியோ இல்லை யூடியூப் சேனலை பற்றியோ கண்டிப்பாக இப்போ பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தாச்சு. ஏன்னா வந்து நான் வந்து இப்போ தான் வந்து சேனலை ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் எந்த ஒரு லெவலுக்கும் போகலை, ஒரு ப்ரைமரியான ஒர்க் மட்டும் தான் செஞ்சிட்ருக்கேன். மற்ற நிறையா சேனலை பார்க்குறப்போ ஒரு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, இதுக்கு முன்னாடி சொல்கிறேன், இப்போ கொஞ்சம் பிரேக் பண்ணி அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எக்ஸாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு அடுத்த பேட்ச் ஆரம்பிச்சிடுறாங்க. இது என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னா, ரெகுலர் அதில் படிக்கிறவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவ்வளோ பேர் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெற்றி விழா நடத்துகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆன்லைன் யூடியூப் மூலிமா அகாடமிகள் எதுவுமே பெரிய அளவு வந்து ஒரு வெற்றி ரேஷியோவை காமிக்க முடியல. இது வந்து எனக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற அந்த ஃபிக்ஸடு பேசிக்கில் இருக்கிற அந்த சிலபஸில் கூட ஒரு யூடியூப் அகாடமியால் பெரிய அளவில் எந்த சாதனையாளர்களையும் காட்ட முடியல அப்படின்னா, இனி இந்த குரூப் 4 மாதிரி தான் கேள்விகள் ஸ்டாண்டர்டைஸாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை எப்படி வந்து நீங்கள் இந்த ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேர்ச்சி பெற வைக்க முடியும்? அந்த ஒரு கேள்வி ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது. இந்த youtube channal மூலிமா அந்த ஆன்லைன் பேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர்களை வந்து ரொம்ப அதிகப்படியாக படிக்க வச்சு 150+ வரைக்கும் எடுக்க வைக்கலாம். எடுத்து வச்சு நம்பிக்கை வேணால் கொடுக்க முடியும் ஒழிய வெற்றிக்கான ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி. வேணா சொல்லலாம், அதான் பேருங்க அதுதான் வெற்றி, அவன் பாருங்க 180+ எடுத்திருக்கான், 185+ எடுத்திருக்கான், அதுதான் வெற்றின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பசங்களை எல்லாத்தையும் ஒரு 150+ எடுக்க வச்சு கூட்டி போய் காமிச்சிட்டு மறுபடியும் திரும்பி ஆரம்ப இடத்துல கொஞ்சம் விடுற மாதிரி தான் இந்த யூடியூப் சேனலோட இன்றைக்கி இருக்கிற அந்த ப்ரிப்பரேஷன் பிளான் வந்து இருக்கும்னு ஒரு டவுட்டாக இருக்குது. இது வந்து என்னோட கருத்து தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறதுனால என்னோட மனசில் இருக்கிற அந்த இது வந்து ஒரு இந்த குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சொல்ல வரேன் நான். மாணவர்களை ஆசை காட்டி நம்ம வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து யூடியூப் மூலியமாகவோ அல்லது வந்து இந்த ஆன்லைன் பேஜ் மூலமாக கிட்டத்தட்ட வந்து 1,00,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த சர்க்குலேஷனில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனாலே வந்து ஆன்லைன் பேஜஸ் எல்லாமே குறை சொல்லலை. இந்த நேரம் மாற வேண்டிய நேரம், இந்த நேரமாவது கொஞ்சம் மாறி கொஞ்சம் பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் மாற்றி செய்யுங்க அப்படிங்கிறத அது என்னோட ஒரு வேண்டுதலாக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் வந்து ஒரு 10 மோட்டிவேஷன் வீடியோ, ஒரு 4-5 வருஷம் கிளாஸு, ஒரு 4 எமோஷனல் வீடியோ போட்டு, ஒரு 10 ஷார்ட்கட்லாம் வீடியோ போட்டு ஒரு டெஸ்ட் பேஜ் உடனே ஸ்டார்ட் பண்ணி ஒரு youtube channal வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் இருக்கிற விஷயங்கள், அதில் நடத்துகிற விஷயங்களை பிடிச்சி போய் அதில் மாணவர்கள் இணைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியாளர்களாக உருவாக்க முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸை ஃபீட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஈக்குவலான ஸ்ட்ராட்டஜி, அவங்களோட கொஞ்சம் காலம் அதிகமாக எடுத்துட்டாலும் அதே ப்ரிப்பரேஷன் லெவல் வந்து ஒவ்வொரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். அதாவது நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறோம், ஒரு கிட்டத்தட்ட நானே பார்க்குறேன் நிறைய இன்ஸ்டியூட் வந்து சாதாரண வீடியோ போட்டாங்கன்னா எடுத்துன்னு வந்து 50,000லேருந்து 70,000 வியூஸ் போயிடுது. அந்த 50,000லேருந்து 70,000 வியூஸ் போகுது அப்படின்னா அவங்க அத்தனை பேர் வந்து படிக்கிறவங்க தான். ஆனால் உண்மையை சொல்ல போனால் 50,000லேருந்து 70,000 ஒரு சேனலுக்கு போகிற வியூஸ்க்கான போஸ்டிங் கிடைக்கிறதுக்கே இன்னும் 50 வருஷம் ஆகும். அப்போ என்ன அப்படின்னா வியூஸ் நிறையா வருது, ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. என்னோட தனிப்பட்ட வேண்டுதல் என்ன அப்படின்னா, youtube channel வச்சு நடத்தி ஒரு பசங்களை படிக்க வைக்கிறதுங்கிறது தப்பே கிடையாது. அது ஒவ்வொரு ஆசிரியரோட திறமை. நிறைய youtube channel இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் பார்க்குறப்ப அவ்வளோ வியப்பாக இருக்கும். நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல விரும்பலை, எல்லாருமே நடத்துறதுல அவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதிகபட்சம் ஒரு சேனலுக்கு வந்து ஒரு சேனல் ஒருத்தரை மானிட்டர் பண்ணி கொண்டுட்டு போகிற அளவு என்னென்னா ஒரு 300லேருந்து 500 பேரை மானிட்டர் பண்ணுறாங்கிறதே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஒரு ஆன்லைன் பேட்சை போட்டு நம்ம இஷ்டத்துக்கு எப்போ வேணாலும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 2000 பேர்த்த ஒரு கம்மி அமௌண்ட் உள்ளே கொண்டு வந்து நாம் பாட்டுக்கு வந்து டெஸ்ட் நடத்திக்கிட்டே இருப்போம், அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, அதாவது நம்ம வெற்றி நோக்கி நாங்கள் போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பேப்பர் போட்டுகிட்டே போகிறோம், அதை முடிஞ்சவங்க எடுத்துகிட்டே வராங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஃபாலோ மெத்தடுங்கிறது இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நேரத்தில் கற்றுக் கொடுக்குறதுலையும் சரி, எக்ஸாம் நடத்துறதுலையும் சரி, ஒரு அட்வான்ஸ்டு உத்திகள், அதாவது புதுமையான உத்திகளை வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான், புதுமையான வழிமுறைகளை உருவாக்கினா மட்டும்தான் ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட போட்டி போட முடியும். ஏன்னா புரிஞ்சு படிக்கிறவங்களுக்கும் புரியாமல் படிக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி டெஸ்ட் பேட்சை கொடுத்து ஒரே மாதிரி சுமையை நம்ம கொடுக்குறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்த ஆன்லைனில் சேர்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்களாம் எங்கேயோ ஒரு கஷ்டமான வேலையை செஞ்சு அதுலேருந்து ஒரு தொகையை சம்பாதிச்சு குடும்ப செலவெல்லாம் பண்ணிவிட்டு இந்த அகாடமியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து தான் படிக்க வராங்க. காரணம் நம்மளால் முடியும் அப்படின்னு தான். இவங்க எடுத்தோடனே அந்த தமிழில் என்ன போடுறாங்க அப்படின்னா, 30 நாட்களில் குரூப் 4 முடிப்பது எப்படி, 60 நாட்களில் குரூப் 2 ப்ரிலிம்ஸ் முடிப்பது எப்படி, 90 நாளில் முடிக்கிறது எப்படி, 150 நாளில் முடிக்கிறது எப்படின்னு அழகாக போடுறாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. உண்மையில் அது முடியுமா? அதை யோசிக்கிறதே கிடையாது. நம்ம வேணால் கிட்டத்தட்ட இன்றைக்கி நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், தமிழ் இதில் எடுத்துகிட்டே கிட்டத்தட்ட 200 பாடத்தை பக்கமாக இருக்குது. புது புக்கு பழைய புக்கு எல்லாமே பார்க்கணும். இன்றைக்கி ஜிஎஸ் எடுத்துகிட்டா 300 பாடத்துக்கு மேலே இருக்குது. இன்றைக்கி சயின்ஸில் 108 பாடம் 110 பாடமும் இருக்குது. அது இல்லாமல் ஜென்ரல் நாலேஜ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. இவ்வளவும் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு பாடங்கிறது 15-20 பக்கம் இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 பாடத்தை படிச்சிங்கன்னா தான் நீங்கள் சொல்கிற நாளில் முடிக்க முடியும். அந்த 10 பாடத்தை எப்போ நம்ம படிக்கிறது, எப்போ நம்ம டெஸ்ட் எழுதுறது, எப்போ நம்ம புரிஞ்சிக்கிறது, எப்போ நம்ம ஷார்ட்கட் எடுத்துக்கிறது, கொஞ்சமாக இது யோசிக்க வேண்டாமா? நாம் வந்து சொல்லலாம், என்ன வந்து 90 நாளில் நான் படிச்சுட்டுன்னு சொல்லலாம். அவங்களாம் வந்து ஹை பவரில் இருக்கிறவங்களா இருக்கலாம். நான் 90 நாளில் வந்து எப்படி நான் கிராக் பண்ண அப்படின்னு அதை ஒரு வேளை அந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போலாம் கண்டிப்பாக அது மாதிரி பண்ண முடியாது. கொஞ்சம் ரீசனபிளாக யோசிக்கணும். 90 நாளில் வந்து நீங்கள் உங்களால் TNPSC வந்து கிராக் பண்ண முடியும் அப்படின்னா இத்தனை லட்சம் பேர் படிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெகுலரில் மட்டும் 1 லட்சம் பேருக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, உறுதியாக இருப்பாங்க. இப்போ அவங்களாம் என்ன எப்படி அவங்களுக்குலாம் எதுக்கு ஏன் ரெகுலர்லேயே வந்து 4 வருஷம் 5 வருஷம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் இருக்கிறாங்க. அதனால் முதல்ல அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணுறவங்க நீங்களாக இருக்கட்டும், நீங்களும் வந்து நம்பி 90 நாளில் நீங்கள் வந்து குரூப் 4 குரூப் 1 ப்ரிலிமினரிஸ் பாஸ் பண்ணுறது ஈஸி அப்படின்னு சொல்லலாம். நடைமுறை சாத்தியமே கிடையாது. எப்பயுமே வந்து டெஸ்ட் பேட்ச் நடத்துறது ஈஸிங்க. ஒரு 200 கொஸ்டின் எடுக்கிறதுனா ஒரு டைப்பிங் பண்ணுற ஒரு ஆளை வச்சுட்டு அப்படியே ஒரு 10 புக் எடுத்து வச்சு ஒரு புக்கில் ஒரு பக்கம் திருப்பினா அதுலேருந்து 10 கொஸ்டின் எடுக்க முடியும். அதை எடுத்து மாணவர்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேட்சை நடத்துறது ஈஸி. அந்த டெஸ்ட் பேஜில் மாணவன் என்ன பண்ணுவான், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணி பார்ப்பாங்க, 2 எக்ஸாம் அட்டன் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கே வந்து நம்பிக்கை போயிடும். நீங்கள் 30 எக்ஸாம் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேஜ் ஆரம்பித்து ஒரு 2000 3000 பணத்தை வாங்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 3லேருந்து 5 எக்ஸாமில் பாதி பேர் வெளியில் ஓடிடுவாங்க. அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வரேங்கிறது ரொம்ப ரொம்ப சொப்பமான ஆளுகள் தான். அவங்களுமே வந்து போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதான் இந்த ஆன்லைன் யூடியூப் பேஜை பொறுத்த வரைக்கும் 150+ தாராளமாக எடுத்து கொடுத்துருவாங்க. வெற்றிக்கு தேவையான 185+ இவங்க நெருங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் 185+ எடுக்கிறவங்க மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க. நாம் வந்து 150லேருந்து 170 75க்குள்ளேயே வந்து இந்த 1 லட்சம் மாணவர்களை வச்சு யூடியூப்லேயே சுற்றிட்டு இருக்கிறோம் பாருங்க. இது எந்த வகையில் நான் என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த ஆன்லைன் அகாடமியை பொறுத்த வரைக்கும் வெறும் TNPSC மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் வேறு ஏதாவது எக்ஸாம் இதுக்கு இதை ஒட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இது எல்லாமே இனி வரும் காலகட்டத்தில் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இருக்கிறோம். நம்ம ஏன்னா ஒரு 5000 போஸ்டிங் இருக்குதுன்னா அதுக்கு வந்து 1 லட்சம் பேர் ரெகுலரில் பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூட் இருக்குது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இன்ஸ்டியூட் இருக்குது, கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் இன்ஸ்டியூட் இருக்குது, இத்தனையும் படிக்கிறாங்க. அப்படி ஒரு வலிமையான நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாமல் சும்மா வந்து ஒரு பேஜை கிரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து வாங்க வாங்கன்னு எல்லாத்தையும் வர வச்சு அவங்க கூடயும் போராடி கடைசியில் ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமும் அவங்களும் அழுது, அவங்க கூட நாமளும் அழுது, இது எந்த மாதிரியான ஒரு அகாடமியோட அமைப்புன்னு தெரியல. அதனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் என்னோடய பார்வையில் சொல்லப்போனால் இந்த மொத்தமான ஆன்லைன் பேஜோட நடைமுறைகளும் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்குது. பெரும்பாலான ஆன்லைன் அகாடமி என்ன பண்ணாங்கன்னா வேஸ்ட் ஸ்டடி கொடுத்துட்றாங்க. தனக்கு தெரிஞ்ச கேள்வியிலேருந்து ஒரு டெஸ்ட் பேஜாக போட்டுறாங்க, அவ்வளோதான். ஒரு பாடத்தை வந்து தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஒரு எளிமையான உள்ளீடு இருந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து உள்வாங்கிட்டு எவ்வளோ வந்து நம்ம ஷார்ட்கட்டோ அல்லது வந்து ஞாபக சக்தியை உருவாக்கி ஒரு பாடத்தை நம்ம அணுகி நம்ம மனசில் ஏற்றிக்கிறோமோ அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து தேர்வாக இருக்க முடியுமோ ஒழிய, தேர்வை மட்டுமே நம்ம கொடுத்துட்டு பாடத்தில் வந்து தேடி தேடி வந்து நம்ம ஒரு ஆன்சர் பண்ணுற சூழ்நிலையில் வந்து உருவாக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து ஆன்லைன் அகாடமி பொறுத்த வரைக்கும் நம்ம முழுமையாக வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே கல்விங்கிறது வியாபாரமாகி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஆன்லைன் அகாடமிங்கிறதும் வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு தொழில் தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் யாராலையும் வந்து இலவசமாக கற்றுக் கொடுக்க முடியாது. அப்படியே ஒருத்தர் இலவசமாக கற்றுக் கொடுத்தாலும் அவங்க ஏற்கனவே ஒரு கவர்மெண்ட் ஜாப்லையோ ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க. அதனுடைய நன்றி கடனை பல மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுத் தரலாம். மற்றபடி மேக்ஸிமம் ஆன்லைன் அகாடமி பொறுத்த வரைக்கும் அது ஒரு தொழில் தான், பணத்துக்காக தான் அந்த விஷயத்தை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வருமானத்துக்காக தான் செய்கிறாங்க. அதனால் இதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் நம்மளால் சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் நம்மளோட தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து தன்னோட திறமைகளை முழுமையாக போட்டு அகாடமி நடத்துகிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் என்னோட வேண்டுதல் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்லைன் அகாடமியில் சேர்ந்தால் கூட அவங்க வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸை விட அதிகமான ஒரு இன்புட்டு அவுட்புட்டு வர மாதிரி ஏதாவது பிளான் இருந்தால் முதல்ல அதுக்கு மாற்றி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிட் பண்ணுறது, அப்பாயின்மெண்ட் பண்ணுறது, அதாவது அட்மிஷன் பண்ணுறது நல்லது. இந்த ஸ்கூல் பசங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கு படிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி டெஸ்ட் வைக்கிறதுனால அந்த நுனிப்புல் மேயிற மாதிரி அப்படியே ஒரு கிளான்ஸ் புக்கை பார்த்து டெஸ்ட் எழுதுறாங்க. ஏன்னா டெஸ்ட் எழுதி மார்க் கம்மியாக இருந்தாலும் யாரும் கூப்பிட்டு எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல. ஆன்லைன் பேஜில் இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தானே. நம்மளாக பார்த்து டெஸ்ட் எழுதினா தான் உண்டு. நம்ம பார்த்து பார்த்து எழுதினா கூட யாரும் கேட்க போகிறதில்ல. அந்த ஒரு தைரியத்தில் தான் நிறைய பேர் நம்ம ஆன்லைன் பேஜை அட்டன் பண்ணுறோம். அது மாதிரி தேர்வு முறையில் கூட கொஞ்சம் அட்வான்ஸாக மாற்றி கொண்டு வரலாம். ஏன்னா ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, இப்போ வந்து ஒரு 200 கேள்விக்கு ஒரு எக்ஸாம் கொடுக்குறாங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்ச கேள்விகள் ஒரு 60-70 கேள்விகள் இருக்கும். இதான் அதான் டவுட்டில் வந்து ஒரு 30-40 கேள்விகள் இருக்கும். எதுவுமே தெரியாமல் நம்ம ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதுல வந்து மீதி கேள்விகளும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எதுவுமே தெரியாத பண்ணுற கேள்விகளில் ஒரு 20 கேள்வி சரியாக போயிடும். ஏற்கனவே தெரிஞ்ச கேள்வி எல்லா வகையிலும் வந்து ஒரு 130 140 மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து நல்ல ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறோம், நல்ல வந்து லெவலில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. ஆனால் அதுதான் தப்பு. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச 70 கேள்விகள் மட்டும் தான் உங்களோட கேள்விகள். மீதி நீங்கள் ஆப்ஷனில் சரியாக சூஸ் பண்ணியிருந்தாலும் அது வந்து நீங்கள் தெரிஞ்சு சூஸ் பண்ணல. ஏபிசிடி எதுவும் சூஸ் பண்ணுறீங்க, அது பி வந்து கிளிக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஆன்சர் கிடச்சிருது. அதனாலேயே நீங்கள் அந்த கேள்வியோ அந்த பகுதியோ நல்லா படிச்சிங்களா ஆகவே முடியாது. அதனால் நல்லா படித்ததுக்கு மட்டும் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எது எது உங்களுக்கு தெரியலையோ அதை வந்து நீங்கள் மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேர்வு நடத்துறது அது வந்து ஒரு புது முறை. அதெல்லாம் வந்து நம்ம நிறையா முறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
தேர்வே வந்து ஒரு மாணவன் பிடிச்சி எப்போ எக்ஸாம் நடக்குன்னு தேடி எழுதுகிற அளவுக்கு கூட ஒரு ஐடியா வந்து அந்த தேர்வில் கொடுக்கலாம். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கேள்விகள் வந்து முழுக்க அனலைஸ் பண்ணி எது நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம், அந்த தப்பை ஏன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம எந்த வார்த்தையை கவனிக்கல அல்லது வந்து எந்த ஒரு கருத்தை நம்ம கவனிக்கல அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் வந்து தேர்வுகள் எழுதி முடிச்சுட்டு அடுத்த தேர்வுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட தேர்வுகளுக்கு நீங்கள் நிறைய விளக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் என்னோட பொதுவான கருத்து என்னென்னா, ஒரு இன்ஸ்டியூட் பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர்களை குறைஞ்சபட்சம் ஒரு 300 to 500 மாணவர்கள்ங்கிறதே மிக அதிகம். அந்த மாணவர்களை நேரடியாக தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு தேர்வு எழுதலைன்னா ஏன் தேர்வு எழுதலைன்னா நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் பின்னாடி வந்து வெற்றி பெறலாம்னு சொல்கிற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து யாரும் ஏற்றுக்க போகிறதில்ல. மாணவர்களை சொல்ல போனால் மிரட்டி அவங்களை வந்து இழுத்துட்டு போகணும். நீங்கள் வந்து ஏன் டெஸ்ட் எழுதலை, அதுக்கு நீ விளக்கம் சொல்லு. நம்ம இன்றைக்கி டெஸ்ட்டு எழுதலை அப்படின்னா, அதை நம்ம வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து சரியாக நம்ம பங்கு பெறலை அப்படின்னா நம்மளை கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க, நம்மளை வந்து மிரட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு பயமாக இருக்கணும். இன்றைக்கி பயப்படாத எந்த குழந்தையும் வந்து படிக்காதுங்கிற மாதிரி தான் இன்றைக்கி TNPSC படிக்கிறவங்களும் ஒருத்தரும் குழந்தை மாதிரி தான். கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா வயசாகிடுச்சுனாலும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 30-35 வயசுல இருக்கிறவங்க வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க. அவங்களாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. அவங்களும் கேள்வி கேட்கணும். ஏன் நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் தான் பயந்துக்கிட்டு படிப்பாங்க. மற்றபடி வந்து நம்ம test batch போட்டுகிட்டே இருக்கிறோம், நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்கன்னு எவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 1000 2000 பேர் பேட்சுகளை வச்சுட்டு 130லேருந்து 160க்குள்ளேயே அவங்களை வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மார்க் 130லேருந்து 160க்குள்ளே மார்க்கே வச்சுட்டே இருந்தோம்னா அதனால் என்ன பிரயோஜனம்? அந்த 2000 பேர் இருந்திருந்தாலும் 50 பேர்த்தாவது வந்து 180 85+ வாங்க வச்சு வேலை வாங்கி வைக்கணும். அதுதானே உண்மையான ஒரு திறமை. நாம் எப்பயுமே வந்து உங்களுக்கு வெற்றிக்கு பக்கத்துலேயே எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிற அளவுக்கு நமக்கு திறமை இருந்து என்ன புண்ணியம்? வெற்றி பெறணும், வேலைக்கு போகணும். ஏன்னா வேலைக்கு போகிறதுக்காக தான் அகாடமியில் சேர்றாங்க. அவங்க வந்து ஆசை காட்டி ஆசை காட்டி 150 வந்துட்டு பரவாயில்ல, அடுத்த முறை எக்ஸாமுக்கு இன்னும் முன்னாடி போயிடலாம்னா மீண்டும் அவன் 150 160 தான் எடுப்பான். ஏன்னா அது மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருக்குது. திடீர்னு 3 வருஷம் பார்க்குறான், 4வது வருஷம் சிலபஸ் அவன் மாற்றலாம். சிலபஸ் இல்லைன்னா இது மாதிரி இப்போ குரூப் 4 நடந்த மாதிரி பேட்டர்னை மாற்றலாம். ஏதோ ஒன்று மாற்ற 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 இவனுக்கு கன்ஃபியூஸ் ஆகி ஒரு 7-8 வருஷம் 10 வருஷம் அதிலே தொலைச்சிட்டு மறுபடியும் பழையபடியே போயிடறான். அந்த 7-8 வருஷம் வந்து வேறு வேலை பார்த்துருந்தா கூட 10 காசு சம்பாரிச்சிருக்கலாம். சரி, மொத்தத்தில் வந்து நிறைய விஷயங்களை பேசியாச்சு. இது நிறைய தப்பு இருக்கா சரியாக இருக்கான்னு தெரியல. நீங்கள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, TNPSC போர்டுங்கிறது இதோட கலைக்க போகிறது கிடையாது. இனியும் எக்ஸாம் நடக்கும், இனியும் நம்ம அதில் தேர்வு எழுத போகிறோம், அதில் வெற்றி பெற தான் போகிறோம். அதனால் இந்த குரூப் 4ல் வந்து ஏதாவது மதிப்பெண் குறைவோ அல்லது வந்து இதன் மூலிமா வேறு ஏதாவது அவமானங்கள் ஏற்பட்டால் கூட இது எல்லாமே ஒரு ஆக்சிடென்ட், ஒரு பிரேக். இந்த எக்ஸாம் வந்து இந்த 2025 உங்களுக்கு எக்ஸாமே நடக்கலை அப்படின்னு நினச்சிங்க. அப்படியே நடந்திருந்தாலும் மால் ப்ராக்டிக்ஸில் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்கன்னு ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒரு ஆறுதலை வச்சுக்கிட்டு இனி வருங்காலத்தில் நிச்சயமாக எக்ஸாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, ஏன்னா இன்றைக்கி இந்த குரூப் 4ஓட இந்த மக்கள் மத்தியில் இருக்கிற பாதிப்பு நிச்சயமாக ஆட்சியாளர்களுக்கும் இனி ஆள வருபவர்களுக்கும் ஆண்டு கொண்டு வருபவர்களுக்கும் நிச்சயமாக அதனோட இம்பேக்ட் தெரியும் என்னென்னு. அதனாலேயாவது இந்த எக்ஸாமை கொஞ்சம் அந்த மாணவர்கள் மனசு சந்தோஷப்படும்படி நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலேயே நம்ம தொடர்ந்து படிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வர குரூப் 2 குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் வருதுன்னா இன்னையிலேருந்து இப்போ இருந்தே பக்காவாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட போட்டி போட முடியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாம் போட்டி போடுறது வந்து வலிமையானவர்கள் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
இந்த வீடியோவில் இறுதியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். மாணவர்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு பேஜை க்ரியேட் பண்ணுங்கள். ஒரு இன்ஸ்டியூட்டுக்கும் ஒரு 300 to 400 மாணவர்களாவது கையில் வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அவங்களையும் இழுத்துக்கிட்டு போனால் மட்டும்தான் வெற்றி பெற வைக்க முடியும். 6 மாதத்துல வந்து ஒரு ரெகுலர் ஸ்டூடெண்ட் படிக்கிறான்னா ஒரு வருஷத்தில் தான் வந்து ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸால் படிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிற நேரம் குறைவு. கொஞ்சம் இந்த அகாடமிஸ் எல்லாமே ஒரு பிளானை வந்து கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பெரிய ஒரு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேருங்கிற நம்மளை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான சில மாறுதல்களை ஏற்படுத்தி எந்த அளவுக்கு வெற்றி பெறத்துக்கு நம்ம முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான். வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி வந்து இதில் நிறையா தவறான ஏதாவது கருத்துக்கள் நான் சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் அதை தெளிவுபடுத்துங்க. வேற ஒன்றும் கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thank you to all.